ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் காண உள்ளது, இன்றைய காலகட்டங்களில் அதீதமாக இளம் தம்பதிகள் வந்து ஒரு ரெண்டு மாதம் கூட இனிமையான இன்பமான வாழ்க்கை வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் குடும்ப நல நீதிமன்றத்தை நாடி விவாகரத்தை அப்ளை பண்ணிட்டு வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி பத்திரிகை செய்திகள் ஓப்பன் பண்ணாவோ அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களை ஓப்பன் பண்ணாவோ இந்த விபத்துக்கான செய்திகளை நீங்கள் பார்க்காம இருக்க முடியாது. அதை தாண்டி சினிமா நட்சத்திரங்கள் எடுத்துக்கலாம், கல்வி மாணவ மாணவிகளை எடுத்துக்கலாம், இளம் வயதில் உள்ள இளைஞர்களை எடுத்துக்கலாம், குடும்ப உறுப்பினர்களை கூட எடுத்துக்கலாம். டக்குன்னு எளிமையாக என்னமோ மிட்டாய் வாங்குற மாதிரி சூசைட்டை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? மரணத்தை எளிமையாக வாங்கிடுறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணங்கள் என்ன, இதுக்கான முழுமையான தீர்வு என்னங்கிறது தான் இந்த காணொலியில் வந்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அதே போல் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம காணொலியை விடாமல் தொடர்ந்து பார்க்கறதுக்கு அது உதவி செய்யும். சரி, இப்போ நம்ம டாபிக் போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஆர்எஸ் ராஜேந்திரன் அவர்கள் இந்த ஐயாவுடைய தகவலை வந்து நம்ம பின்பற்றி தான் நம்ம வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோங்க. இவர் வந்து மதுரை குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து மனநல ஆலோசகராக இருக்கிறாரு. பல தம்பதிகளை வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சேர்த்தி வச்சிருக்கிறாரு. அந்தளவுக்கு வந்து ஒரு குட் கவுன்சிலிங் கொடுக்குறார். ஓகேங்களா? அவர் தொடர்பு கொள்ள விருப்பப்பட்டால் அவருடைய கான்டாக்ட் எண் இதில் ஷோ ஆகும். இளம் தம்பதி இருக்கிறவர்கள் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்பு இருக்குது, diverse வரைக்கும் போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இவரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணுவார். இவர் கட்டண அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து தேவையான ஹெல்ப் பண்ணுவார். இவரை நேரடியாகவும் நீங்கள் சந்திக்கலாம், அல்லது அவர் நேரடியாகவும் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு கவுன்சிலிங் கொடுப்பார். அந்தளவுக்கு இல்ல லைஃப்பில் வந்து ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உங்களுக்கான ஒரு புரிதலை ஏற்படுத்துவாங்க. அவர் சொன்ன ஒரு சின்ன தகவல் நான் ஃபஸ்ட்டு பகிர்ந்துக்கிறேன். அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வராது. அப்படி சண்டை வந்தாலும் முதல்ல ஊடல், அதாவது எப்படின்னா இல்ல லைஃப்பில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டையை வந்து தீர்த்துக்குவாங்க. இப்படி தான் நடந்துச்சு. அதை தாண்டி அவங்க கோர்ட்டு கேஸ்ன்னு போனது கிடையாது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி கிடையாது. எடுத்தங்க கவுத்தோன்னே எதாக இருந்தாலும் பேசி தீர்க்காமல் டக்குன்னு குடும்ப நல கோர்ட்டுக்கு வந்து போய் அப்ளை பண்ணிடுறாங்க diverse க்கு. ஓகேங்களா? இதுக்கான காரணம் ஈகோ தாங்க. அவர் சொன்னது மெயின் ரீசன் ஈகோ. அடுத்து இல்ல லைஃப்பில் இன்பம் காணாமல் போகிறது. இதுக்கான தீர்வெல்லாம் ஐயாவை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விபத்துக்கள். இன்றைக்கி தினம் தினம் விபத்துக்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதனால் பல உயிர்கள் வந்து இளைஞர்கள், அதாவது வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து இழந்துட்டு, அது இல்லாமல் பல கைகால் உறுப்புகளை இழந்துட்டு வாழ்க்கையை வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா கவன குறைபாடுங்க. இந்த கவன குறைபாடு பல தகவல்கள் சொன்னார். ஒன்று, தொலைபேசியில் பேசிட்டு போய் விபத்துக்கு உள்ளாகிறது. இன்னொன்று, தூக்கங்கெட்டு டிரைவ் பண்ணுறது. இதனால் வந்து விபத்துக்கு உள்ளாகிறாங்க. அது தனியாக குடும்ப பிரச்சனைகள்லாம் மண்டையில் போட்டுக்கிட்டு சிந்திச்சுட்டே செயல்படுறது. அதனால தான் கவன சிதற சிதறுதல் அப்படின்னு சொல்கிறாரு. கவன குறைபாட்டிலேருந்து நீங்கள் மீளணும், அதுக்கான பயிற்சி பெறணும், அதுக்கான கவுன்சிலிங் பெறணும், ஐயாவை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததான் இந்த தற்கொலை முயற்சி வந்து பார்த்திங்கன்னா என்னமோ கடைகளில் போய் முட்டாய் வாங்குற மாரி மக்கள் வந்து மரணத்தை எளிமையாக வாங்கிடுறாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே இணையம் தாங்க. இணையத்திலேயே மெழுகி இருக்கிறது. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையோடைய அப்டேட் நம்ம வந்து புரிஞ்சிக்க மாட்டோங்க. இணையத்தில் வந்து எல்லாமே ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் தான். அதாவது நல்லா ஹாப்பியாக வாழ்கிற மாரி, அதே மாதிரி ஆடம்பரமாக வாழ்கிற மாரி எல்லாமே இணையம் வந்து ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா, ஐயா சூசைடியாக எடுத்துக்கோங்க, தற்கொலை முயற்சி வந்து வலிக்காமல் எப்படி சாவலாங்கிறத இணையத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க. சீக்கிரம் பணம் எப்படி சம்பாதிக்கலாங்கிறத இணையத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க. ஆடம்பரமாக எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி காரு, பைக்கு, பாரு, ப பப்பு அப்படின்னு சொல்லி ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்கிற மாரி அதெல்லாம் இணையத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சாத்தியமானு பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. அதெல்லாம் ஒரு நாடகம், அதெல்லாம் வந்து ஒரு போலியான ஒரு பிம்பம், நம்மளுடைய மாயை. அதில் வந்து நீங்கள் முதல்ல மீண்டு வர்றதுக்கு இணையத்துலேருந்து முதல்ல மூழ்கி இருந்ததுலேருந்து மீண்டு வாங்க. இணையத்தை நம்ம வந்து முழுமையாக பயன்படுத்த வேணும்னு சொல்ல, நல்ல விடயத்துக்கு பயன்படுத்துங்க. அதையே ஓவராக அடிக்டாக வந்து எடுத்துக்கூடாதுங்கிறத நம்ம சொல்கிறோங்க. அதில் போயிட்டீங்க அப்படின்னாவே அந்த ஆடம்பர வாழ்க்கைக்கு நம்ம ஆசைப்படுவோங்க, அது நம்ம அழிவுக்கு கொண்டு போய் விடும்.
இதனால் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மளுடைய ஆசைகளை, பேராசைகளை குறைத்து கொண்டாவே நம்மளுடைய தேவைகள் வந்து குறைஞ்சிரும். அப்போ பணம் தேவையில்லை அப்படின்னா நம்ம இஎம்ஐ, லோனு அது இதுன்னு போய் நம்ம மாட்ட தேவையில்லை. இதனால் மன அழுத்தத்துக்கும் ஆளாக தேவையில்லை. இதை புரிந்து கொண்டாவே நம்ம வந்து இந்த சூசைட் ப்ராப்ளத்துக்கு போய் நம்ம ஆளாக மாட்டோங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுகிறேன். நன்றி.